அனைவருக்கும் மாலை வணக்கம். மாலை தியான மலருக்கு அனைவரையும் வரவேற்கிறோம். இன்று சயின்ஸ் ஆஃப் Pyramid Meditation என்ற இந்த நிகழ்ச்சியின் நாலாவது நாள். இன்னைக்கு டாபிக் டாபிக் வந்து மூன்றாம் கண். வம்சி சார், இந்த மூன்றாம் கண் என்பது ஒவ்வொரு மனுஷங்களுக்கும் இருக்குமா? அதாவது தியானிகளுக்கு மட்டும்தான் அது ஓப்பன் ஆயிருக்குமா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. அதுல இருந்து அது கடைசியில வந்து அது அது வந்து மூடியே இருக்குமா, இல்லை எப்படி அந்த உயரிய நிலைக்கு போனா போனானாலும் அது திறந்திருக்குமா அல்லது மூ மூடப்படுமா? இதை பற்றிய விவரங்களை இன்னைக்கு நீங்க விவரமா சொல்லணும்னு கேட்டுக்கிறோம். நன்றி sir.
Thank you ma'am. Welcome masters. இன்னைக்கு நாலாவது நாள். ஸோ இந்த டாபிக் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஐ. தேர்ட் ஐன்றது பை பர்த்து எல்லாருக்குமே, எல்லாரோட எல்லா மனிதங்களுக்கும் மனிதங்களுக்கும் உள்ள இருக்கு. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த சென்டர், இந்த ரெண்டு கண்ணு நடுவில் இது ப்ளஸ் இந்த ரெண்டு காத்து நடுவில் ஒரு லைன் நீங்கள் ட்ரா பண்ணீங்கன்னா எக்ஸாக்டாக சென்டர்ல இருக்கும். அது வந்து ஒரு ஒரு பெரிய அரிசி சைஸில், பெரிய ரைஸ் கிரெயின் சைஸில் தான் இருக்கும். ரொம்ப சின்னதாக இருக்கும், ஆனால் ரொம்ப பவர்ஃபுல். அது அது வந்து பை டிஃபால்ட் எவ்ரி எல்லாரும் எல்லாருக்குமே இருக்கும். அது வெறும் மனுஷங்களுக்கு மட்டும் இல்லை, தேர்ட் ஐன்றது எல்லா அனிமல்ஸ்க்கும் இருக்கு. ஆனா அது வந்து எல்லாரும் எல்லாருக்குமே தேர்ட் ஐ வந்துட்டு பை டிஃபால்ட் ஆக்டிவேஷன்ல தான். டிஃபரன்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா மெடிடேட்டர்ஸ்க்கும் நான் மெடிடேட்டர்ஸ்க்கும் அதுக்கு முன்னாடி முதல்ல அந்த பீனியல் கிளாண்டோட ஃபங்க்ஷனாலிட்டி பாத்தீங்கன்னா இன் ஜென்ரல் ஒரு சின்ன ஒரு பிரீஃபா தெரிஞ்சுக்கலாம். இது பத்தி உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் ஆல்ரெடி இன்டர்நெட்ல கிடைக்கும். ஓகே, அந்த பீனியல் கிளாண்ட்ல ரெண்டு கெமிக்கல் ரிலீஸ் ஆயிடும். ஒன்று வந்து செரட்டோனின், ரெண்டாவது வந்து மெலட்டோனின். செரட்டோனின் என்ற கெமிக்கல் ரிலீஸ் ஆனதான் நீங்க தூக்கத்துல இருந்து வெளியில வர முடியும். மெலட்டோனின் என்ற கெமிக்கல் ரிலீஸ் ஆனதான் நீ உங்களுக்கு தூக்கமே வரும். ரெண்டாவது, பாடியில உங்களுக்கு பசி வரணும்னா ஒரு கெமிக்கல் ரிலீஸ் ஆகணும். உள்ள உங்களுக்கு ஏதாவது ஒரு பயம் வரணும்னா ஒரு கெமிக்கல் ரிலீஸ் ஆகணும். பயம் போகணும்னா கூட கெமிக்கல் ரிலீஸ் ஆகணும். அதே மாதிரி பஸ் அதே மாதிரி உடம்புல ஒரு ஒரு ஆக்டிவிட்டிக்கும் கெமிக்கல் ரிலீஸ் ஆனாதான் ஃபங்க்ஷனாலிட்டியா நடக்கும். இல்லைன்னா நடக்கவே நடக்காது. ஆஸ்ட்ரல் பாடி வெளியில Meditation பண்ணும்போது ஆஸ்ட்ரல் பாடி வெளியில வரணும்னா கூட உங்க பிரெயின்ல கெமிக்கல் ரிலீஸ் ஆகணும். ஸோ நீங்க பாசிட்டிவ் எமோஷன்ஸ் உங்களுக்குள்ள வருதுன்னா because of the அது கெமிக்கல்ஸ்னால தான் பாசிட்டிவ் எமோஷன் வருது. ஒரு நெகட்டிவ் எமோஷன் வருதுன்னா அது பாசிட்டிவ் ஒரு அது ஒரு கெமிக்கல்னால தான் அந்த நெகட்டிவ் எமோஷனே வருது. அந்த பாசிட்டிவிட்டி அந்த நெகட்டிவிட்டி எது பேஸ் பண்ணிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா உங்க மைண்ட்ல இருக்கிற thoughts, feelings, emotions, belief systems, perceptions இதோட காம்பினேஷன்ல இருந்து நீங்க எந்த மாதிரி பாசிட்டிவா யோசிக்கிறீங்களோ அப்போ பாசிட்டிவ் கெமிக்கல்ஸ் ரிலீஸ் ஆயிடும். நெகட்டிவா யோசிக்கிறீங்க நெகட்டிவ் கெமிக்கல்ஸ் ரிலீஸ் ஆயிடும். ஓகே, இது உங்களோட மூடு, உங்களோட எமோஷனல் வேவரிங் பேஸ் பண்ணி தான் உடம்புல கெமிக்கல்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆயிடும். ரெண்டாவது, உங்க உடம்புக்குள்ள அதிகமா நோய் இருக்கிறதுக்கு காரணம் கூட because of the ஒரு நெகட்டிவ் கெமிக்கல்ஸ்னால தான். அந்த நெகட்டிவ் எமோஷன்ஸ்னால, அந்த நெகட்டிவ் கெமிக்கல்ஸ்னால, நெகட்டிவ் கெமிக்கல்ஸ் னால இதெல்லாம் நம்ம உடம்புக்குள்ள ஒரு நோய் ரூபத்துல வெளியில வந்துட்டு இருக்கோம். அது நீங்க ஹாப்பியா இருக்கும்போது ஹாப்பி கெமிக்கல்ஸ் ரிலீஸ் ஆயிடும். அதே அதே நீங்க ரொம்ப சோகமா இருக்கும்போது சோகமா சோகம் சோம் சோகத்துக்கு சம்பந்தப்பட்ட கெமிக்கல் ரிலீஸ் ஆயிடும். எல்லாமே உங்க மைண்ட்ல எந்த எமோஷன் ட்ரிகர் ஆகுதோ ஆட்டோமேட்டிக் அந்த கெமிக்கல் ரிலீஸ் ஆயிட்டு இருக்கு. Okay, point number one. Point number two என்னன்னா, நீங்க எப்போ Meditation பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களோ ஆரம்பிச்சிட்டீங்களோ அப்போ வந்து நீங்க கொஞ்சம் கொஞ்சமா மைண்ட் ஜீரோ ஆக ஆக இனிஷியலா நம்ம லாஸ்ட் த்ரீ ஃபோர் டேஸ் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஒரு தாட்டுக்கு இன்னொரு தாட்டுக்கு நடுவுல கேப் இருக்கிற அப்போ எல்லாம் நம்ம எனர்ஜி பாடியில இருக்கிற பிரம்மரந்திரம் ஓப்பன் ஆகி அதுல இருந்து காஸ்மிக் எனர்ஜி அப்சர்வ் பண்ணி அந்த காஸ்மிக் எனர்ஜி இந்த எனர்ஜி பாடி மூலமா அந்த நாடி மண்டல அந்த எனர்ஜி டியூப்ஸ் மூலமா எனர்ஜி உள்ள போய் ஸ்டோர் ஆகி அப்போ கொஞ்சம் கொஞ்சமா தான் ஏற்கனவே சரியில்லாத விஷயம் நமக்குள்ள இருக்கும்போது அதை ஹீல் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டோர் ஆகி அந்த குண்டலினி எனர்ஜி ரைஸ் ஆயிட்டு இருக்கும்னு சொன்னேன் இல்லையா? அந்த எனர்ஜி அநாகத்த மூலாதார சுவாதிஷ்டானா அநாக மணிப்பூரக்கா அநாகத்தா வந்ததுக்கு அப்புறம் அநாகத்துல இருந்து வந்ததுக்கு அப்புறம் அங்கேருந்து Meditation பண்ண பண்ண உங்களோட அந்த எனர்ஜி வந்து தேர்ட் ஐ அநாகத்த விஷுத்தா தைராய்டு சக்கரா, த்ரோட் சக்கரா, விஷுத்தா, அது அப்புறம் ஆக்ஞா, இந்த மூணு சக்கரா வந்து ஹையர் சக்கராஸ்ன்னு சொல்லுவாங்க. லோயர் சக்கராஸ்ல இருந்து ஹையர் சக்கராஸ்க்கு எனர்ஜி ரொம்ப ஃபாஸ்டா ஏறும், ரொம்ப ஃபாஸ்டா ஏறும், ரொம்ப அதிகமா ஏறும். நார்மலா நீங்க இருக்க உங்களோட இருக்கிற எனர்ஜி விட கிட்ட கிட்ட ஐம்பதுல இருந்து முந்நூறு மடங்கு அதிகமான எனர்ஜி உங்களுக்குள்ள பாஸ் ஆயிடும் ஹையர் சக்கராஸ்ல Meditation பண்ணும்போது. எப்போ இந்த குண்டலினி எனர்ஜி ஹையர் சக்கராஸ் போய் அந்த தேர்ட் ஐ டச் பண்ணுதோ அப்போ உங்களோட பீனியல் கிளாண்ட், உங்களோட தேர்ட் ஐ வந்து சூப்பர் சார்ஜ் ஆயிடும். சூப்பர் சார்ஜ் ஆகும்போது அதுல சாதாரணமா ரிலீஸ் ஆகிற மெலட்டோனின் கெல் செலட்டோனின்ன்றது அப்கிரேட் ஆயிடும். ஜென்ரலா மெலட்டோனின் நம்ம பிரெயின்ல காலையில ஒன் ஓ கிளாக் எர்லி மார்னிங் ஒரு மணில இருந்து நாலு மணிக்குள்ள இந்த மூணு மணி நேரம் வந்து ரொம்ப அதிகமா ரிலீஸ் ஆகும். அதனாலதான் அந்த பர்டிகுலர் டைம்ல பிரம்ம முகூர்த்தம் டைம்னு சொல்லுவாங்க. அந்த டைம்ல தான் Meditation பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த டைம்ல நீங்க Meditation பண்ணீங்கன்னா அந்த சகஜமாவே நம்ம உடம்புல நம்ம பிரெயின்ல அந்த மெலட்டோனின் என்ற கெமிக்கல் அதிகமா ரிலீஸ் ஆகுற டைம்னால சகஜமா ரிலீஸ் ஆகும்போது அந்த டைம்ல Meditation பண்ணும்போது அந்த மெலட்டோனின் என்ற அந்த சாரி அந்த பைனல் கிளாண்ட்ன்றது சூப்பர் சார்ஜ் ஆகுறதுக்கு ரொம்ப அதிகமான சான்சஸ் இருக்கும். ஸோ அதுக்கு தான் பிரம்ம முகூர்த்தம் சூஸ் பண்ணுவாங்க, அந்த பர்டிகுலர் டைம்ல நீங்க பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. ஜென்ரலா நம்ம ஏதாவது ஸ்ட்ரெஸ் இருந்ததுன்னா நம்ம because of the work ப்ரெஷர்னாலேயோ இல்லை பிஸ்னஸ்னாலேயோ ஜாப்னாலேயோ இல்லை ரிலேஷன்ஷிப்னாலேயோ what ever the problem, என்ன வேணாலும் ப்ராப்ளம் இருக்கும், நம்ம உடம்புல ஸ்ட்ரெஸ் டெவலப் ஆகுற ஆகும்போது எல்லாமே வந்து ஆட்ரினல் கிளான்ஸ் ஆட்ரினல் ரஷ் நடக்கும், ஆட்ரினல் கெமிக்கல் ரிலீஸ் ஆகிடும். அதனால வந்து ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ்னால இந்த கெமிக்கல் ரிலீஸ் ஆகும்போது உடம்பு கெட்டு போறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஆனா மெலட்டோனின் என்ற கெமிக்கல் பிரெயின்ல தடை அந்த பீனியல் கிளாண்ட் ரிலீஸ் ஆகும்போது ஆட்ரினல் ஆட்ரினல் கெமிக்கல் வந்து ரொம்ப கம்மியா, அதோட இம்பாக்ட் ரொம்ப கம்மியா உடம்பு மேல இருக்கிற மாதிரி. ஸோ அதுக்கு என்ன மீனிங்னா, உடம்புல ஸ்ட்ரெஸ்னால அட்ரினல் கிளாண்ட் அட்ரினல் ரஷ் நடக்கிறதுனால ஒரு நெகட்டிவ் கெமிக்கல் ரிலீஸ் ஆகி உடம்போட இம்யூன் சிஸ்டம் டவுன் ஆக போ ஆகும்போது மெலட்டோனின் என்ற கெமிக்கல் போய் அது ஒரு மெடிசின் மாதிரி ஒர்க் பண்ணி மறுபடியும் பாடி ரிப்பேர் பண்ணிக்கிட்டே அந்த மாதிரி ஒரு கெமிக்கல் Meditation ல சூப்பர் சார்ஜ் ஆயிடுச்சுன்னா என்ன ஆயிடும்னா அந்த மெலட்டோனின் என்ற கெமிக்கல் வந்து மெட்டபோலைட்டா அப்கிரேட் ஆயிடும். மெட்டபோலைட்டா அப்கிரேட் ஆகும்போது அதுல இருந்து ஒரு கெமிக்கல் ரிலீஸ் ஆயிடும். அந்த கெமிக்கல் நிறைய கெமிக்கல்ஸ் ரிலீஸ் ஆயிடும். அந்த அதுல ஒரு கெமிக்கல் இது பாத்தீங்கன்னா பென்சோ டயாசெப்பைன் என்ற ஒரு கெமிக்கல் ரிலீஸ் ஆயிடும். அந்த கெமிக்கல்ல இருந்து இன்னொரு கெமிக்கல் பேர் வந்து வேலியம் சொல்லுவாங்க. அந்த வேலியம் நம்ம பிரெயின்ல Meditation பண்ணும்போது மட்டும்தான் ரிலீஸ். அந்த வேலியம்ன்றது ஒரு அனஸ்தீஷியா மாதிரி. எதுக்கு அனஸ்தீஷியா? நம்ம லாஜிக்கலா திங்க் பண்றோம்ல, அது இப்படி இது இப்படி, இது என்ன என்னால் நம்ப முடியாது, அது நான் நம்பவே மாட்டேன், இது இந்த லாஜிக்ல கரெக்ட் இல்லை அப்படின்னு என்ன என்ன சொல்றது, டிபேட் ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா? ஆர்குமெண்ட் பண்ற அந்த மைண்ட் இருக்கு இல்லையா, அந்த மைண்டுக்கு இந்த பர்டிகுலர் வேலியம் என்ற கெமிக்கல் ஒரு அனஸ் ஒரு என்ன சொல்றது அனஸ்தீஷியா மாதிரி ஒர்க் அவுட் ஆயிடும். அந்த பர்டிகுலர் பிரெயின் வந்து பேரலைஸ் ஆயிடும். அந்த அந்த particular activity of the brain வந்து ஃபங்க்ஷன் ஆகாம இருக்கும். எப்போ அது நம்மளோட அனலிட்டிக்கல் மைண்ட் ஸ்டாப் ஆகுமோ அப்போ பயத்து நம்ம உடம்புல பயம் வர்றதுக்கு ஒரு கெமிக்கல் ரிலீஸ் ஆகும் ஆகும்னு சொன்னேன் இல்லையா? ஏதாவது ஒருத்தர் பயமுறுத்துற மாதிரி பேசினார்னா நம்ம நம்மளுக்கு பயம் வந்துடும். அப்போ பயமுறுத்துற மாதிரி பேசும்போது நமக்குள்ள இருக்கிற அந்த பயத்துக்கு சம்பந்தப்பட்ட எமோஷன் ட்ரிகர் ஆகும்போது அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் ரிலீஸ் ஆயிடும். இந்த பர்டிகுலர் டைம்ல இந்த வேலியம் என்ற கெமிக்கல் ரிலீஸ் ஆகும்போது என்ன பண்ணணும்னா, பயத்துக்கு சம் பயம் ரிலீஸ் பயம் கிரியேட் ஆகிறதுக்கு சம்பந்தப்பட்ட கெமிக்கல் வந்து டிஃப்யூஸ் ஆயிடும். அதனால இந்த கெமிக்கல் ரிலீஸ் ஆகும்போது உங்களுக்கு பயம் இருக்காது, கோபம் வராது, இன்னொருத்தர் பிளேம் பண்ண மாட்டீங்க. எதுக்கு? ஏன்னா அனலிட்டிக்கல் மைண்ட் வந்து பேரலைஸ் ஆயிடும். எப்போ அனலிட்டிக்கல் மைண்ட் பேரலைஸ் ஆயிடும், அப்போ மைண்ட் வந்து ஜீரோ ஆயிடும், அப்சல்யூட்லி ஜீரோ ஆயிடும். அந்த மொமெண்ட்ல உங்க பிரெயின், உங்க மைண்ட் ரொம்ப அவேக் வேக்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு சுத்தி என்ன போயிட்டு இருக்குன்ற விஷயம் தெரியும், ஆனா நீங்க அனலைஸ் பண்ண மாட்டீங்க. ஆனா ஒரு சாட்சி பூத்தமா நீங்க பாத்துக்கிட்டே இருப்பீங்க. அந்த ஸ்டேட் ஆஃப் பீயிங்னஸ் நீங்க Meditation பண்ணும்போது இந்த பைனல் கிளாண்ட் ஓப்பன் ஆகுற டைம்ல இந்த மாதிரி நடக்கும். அப்படி நடக்கும்போது உங்களுக்கு டைம் அண்ட் ஸ்பேஸ் ஈக்குவேஷன் அங்கே பெண்ட் ஆகி நீங்க பத்து மணி நேரம், நூறு மணி நேரம், பத்து நாள், நூறு நாள், பத்து வருஷம், நூறு வருஷம், ஆயிரம் வருஷம் உட்கார்ந்தா கூட உங்களுக்கு ஒண்ணுமே அந்த டைம் சென்ஸே இருக்காது. இதுதான் ஆஹ் சித்தர்கள், கிரேட் ஹிமாலயன் மாஸ்டர்ஸ் இதெல்லாம் சாதனை, அவங்க சாதனைல தெரிஞ்சுக்கிற விஷயம். இந்த மா இந்த கெமிக்கல் ரிலீஸ் ஆகும்போது இன்னொரு கெமிக்கல் ரிலீஸ் ஆகிடும், பென்சோ டயாசெப்பைன். அது மட்டும் இல்லாம இன்னொரு கெமிக்கல் என்னன்னா பைலைன்ஸ் என்ற ஒரு கெமிக்கல், பைனோலைன்ஸ் என்ற ஒரு கெமிக்கல் ரிலீஸ் ஆகிடும். அந்த கெமிக்கல் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு பசி வராது, ஆன்டி ஏஜிங் நடக்காது, வயசு ஆகாது. ஏற்கனவே ஒரு வேளை வயசானவங்களை இது Meditation பண்ணதுக்கும் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு இந்த கெமிக்கல் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா அவங்க உடம்பு ஆன்டி ஏஜிங் நடக்கும். ஆன்டி ஏஜிங்னா ரிவர்ஸ் ஆயிடும், ஏஜிங்கே ரிவர்ஸ் ஆயிடும். ஓகே, அப்புறம் ஆன்டி இன்ஃப்ளமேஷன், எந்த நோய் வராது. நமக்குள்ள இம்யூன் சிஸ்டம் பயங்கரமா டெவலப் ஆயிடும். அப்புறம் இந்த ஸ்டெம் செல் கவுண்ட் ஜாஸ்தி ஆயிடும். அப்புறம் ஆன்டி ஹார்ட் ஹார்ட் டிசீஸ் இருந்தாலும் அந்த இஷ்யூஸ் வந்து ரிவர்ஸ் ஆயிடும். அப்புறம் கண்ணில் இருக்கிற ஐ செல்ஸ் வந்து ஆக்டிவேட் ஆயிடும். ஆக்டிவேட் ஆகும்போது நம்ம உடம்புல எந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தாலும் இதாயிடும். அப்புறம் பிரெயின் ஸ்ட்ரோக், ஹார்ட் ஸ்ட்ரோக், எந்த பிரச்சனை இருந்தாலும் ஆன்டி ஸ்ட்ரோக் சம்பந்தப்பட்ட கெமிக்கல் ரிலீஸ் ஆயிடும். இந்த கெ இந்த ஸோ டு பி சிம்பிள், நம்ம உடம்புல இந்த தேர்ட் ஐ, அந்த பீனியல் கிளாண்ட்ன்றது it's super doctor, super speciality doctor. ஆனா அது நீங்க அதுக்கு நம்ம சாம்பார் இட்லி சாப்பிட்டா ஆக்டிவேட் ஆகாது. நம்ம உட்காந்துட்டு Meditation பண்ணும்போது அந்த எனர்ஜி போகணும். நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாலும் இது நடக்காது. ஏன்னா எக்ஸ்பெக்டேஷன் பண்ணும்போது மைண்ட் ஆக்டிவ் ஆகிட்டு இருக்கு. அதனால என்ன வேணாலும் ஆகட்டும், நீங்க மெடிட் மூச்சு மேல கவனம் மட்டும் வைங்க. மூச்சு மேல மட்டும் கவனம் வைக்கும் போது நடக்க வேண்டிய ப்ராசஸ்ல ஆட்டோமேட்டிக்கா Meditation தானா நடக்கும். அந்த தானா நட ஆட்டோமேட்டிக்கா நடக்கிற அந்த ப்ராசஸ்ல அவங்க அந்த Meditation மூலமா நீங்க வாங்குற எனர்ஜி தேர்ட் ஐ போய் டச் ஆகி super charge the whole body. ஆக்சுவலா பைபிள்ல கூட ஒரு ஜீசஸ் கிரைஸ்ட் சொல்லியிருக்காரு, When your two eyes become one, the kingdom of God, uh, uh, the, the kingdom of God is open சொல்லிட்டு. நான் எக்ஸாக்ட் வேர்ட்ஸ் எனக்கு தெரியாது, கரெக்டாக ஞாபகம் இல்லை, பட் இதுதான் meaning. When two eyes become one, your whole body will become light. Jesus Christ கிளியரா சொல்லியிருக்காரு இந்த பர்டிகுலர் டைலாக். அதே மாதிரி நம்ம வேதாஸ்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, மனோ சூன்யத்தே மகா துவாரம். மனசு எப்போ சூன்யம் ஆயிடுமோ, எப்போ ஜீரோ ஆயிடுமோ, அப்போ இந்த மகாத்வாரம் இது ஓப்பன் ஆயிடும். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன நடக்கும், தேர்ட் ஐ ஓப்பன் ஆன உடனே நம்மளுக்கு எந்தாவது ஏதாவது எந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூ இருந்தாலும் அது குணமாயிடும். நம்ம என்ன, நம்மளோட தேர்ட் ஐயே ஒரு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி டாக்டர். அது உங்களுக்காக உங்களோட கஸ்டமைஸ்டு. ஏன்னா உங்க பத்தி உங்க உடம்புல ஒரு ஒரு செல்லு பத்தி செல்லுக்கு சம்பந்தப்பட்ட இன்ஃபர்மேஷன் அந்த பைனல் கிளாண்டுக்கு தெரியும். ஸோ எந்த மாதிரி கெமிக்கல் எந்த அளவுக்கு ரிலீஸ் பண்ணா எவ்வளவு சீக்கிரமா உடம்பு குணமாயிடுமோ அந்த இன்ஃபர்மேஷனும் உங்களுக்காக ஒரு டாக்டர் உங்களுக்குள்ளேயே இருக்காருன்ற விஷயம் நீங்க புரிஞ்சு. இது வந்து ஒரு ஆஸ்பெக்ட், ஒரு ஹெல்த் ஆஸ்பெக்ட் மட்டும்தான். நம்ம இன்னும் ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கே போகல. ஓகே, இது Meditation பண்ணும்போது ஃபர்ஸ்ட் நடக்குது. அப்புறம் ஸ்பிரிச்சுவல் ஆக்ட் இது சைடு போனீங்கன்னா நம்ம உடம்புல அஞ்சு சென்சஸ் இருக்கு இல்லையா? ஆக்சுவலா அஞ்சு கிடையாது, நாலு தான். ஃபோர் பிளஸ் ஒன். ஏன்னா ஸ்மெல், கண், விஷன், சவுண்டு, ஸ்மெல்லு, டேஸ்ட்டு, அப்புறம் ஃபீல். ஃபீல் இந்த ஃபர்ஸ்ட் நாலு மட்டும் உடம்புக்கு சம்மந்தப்பட்டது. அந்த ஃபீல்ன்றது இது உடம்புக்கு உடம்புக்குள்ள இருக்கும், ஆனா உடம்புக்கு சம்மந்தப்பட்டது கிடையாது. அது வந்து ஆன்மாக்கு சம்மந்தம். ஸோ எப்படி இருந்தாலும் ஃபோர் பிளஸ் ஒன் ஃபைவ், அஞ்சு அருவி இந்த உடம்புக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி அந்த ஃபைவ் சென்சஸ் நம்ம தேர்ட் ஐ கூட இருக்கும். அந்த தேர்ட் ஐ மூலமா இன்னொருத்தரோட மனசுல என்ன இருக்கோ உங்களால அது புரிஞ்சுக்க முடியும். இந்த தேர்ட் ஐ மூலமா நீங்க எந்த எலிமெண்ட் வேணாலும் இருக்கட்டும், அது அதுக்கு ஒரு மினரல் கிங்டமா இருக்கட்டும், இல்ல பிளான்ட் கிங்டமா இருக்கட்டும், அனிமல் கிங்டமா இருக்கட்டும், ஹியூமன் கிங்டமா இருக்கட்டும், இந்த இது சிம்பிளா சொல்லணும்னா இந்த உலகத்துல இருக்கிற எண்பத்தி நாலு லட்சம் ஜீவராசி கூட நீங்க பேசலாம். அது என்ன, அவங்க அது பேசிட்டு புரிஞ்சுக்கலாம். அந்த கம்யூனிகேஷன்ல இருக்கலாம். இயற்கையோட நீங்க இருக்கிறதுக்கு இந்த தேர்ட் ஐ உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும், ஹெல்ப் பண்ணும். அது யாரோட தேர்ட் ஐ கிடையாது, உங்களோட தேர்ட் ஐ உங்க உடம்புல நீங்க பிறந்ததுல இருந்து உங்க கூட தான் இருக்கு. அது நீங்க ஜஸ்ட் ஆக்டிவேட் பண்ணணும். இது எல்லாருக்குமே இருக்கும், ஆக்டிவேஷன்ல தான் இருக்கும். ஆனா அது சூப்பர் ஆக்டிவேட் பண்ணணும். அது சூப்பர் ஆக்டிவேட் பண்ணணும்னா Meditation மட்டும்தான் வழி, வேற எந்த ரூட்டே கிடையாது. ஸோ இன்னொன்னு, அந்த தேர்ட் ஐ ஆக்டிவேட் ஆகும்போது அந்த மெட்டபோலைட் மெலட்டோனின் என்ற கெமிக்கல் மெட்டபோலைட்டை சூப்பர் சார்ஜ் ஆகும்போது அந்த மெட்டபோலைட் என்ற கெமிக்கல்ல இருந்து டிஎம்டி என்ற கெமிக்கல் ரிலீஸ் ஆயிடும். அந்த கெமிக்கலுக்கு இன்னொரு பேர் தான் இந்த ஸ்பிரிட் மாலிக்யூல். ஒரு புக்கே இருக்கு, ஸ்பிரிட் மாலிக்யூல்ன்ற ஒரு புக்கே இருக்கு. இந்த மாலிக்யூலு நம்ம பிரெயின்ல சகஜமாவே ரிலீஸ் ஆயிடும். எப்போ நீங்க Meditation தூக்கத்துல ரிலீஸ் ஆயிடும். அப்புறம் டீப் மெடிடேட்டிவ் ஸ்டேட்ல கான்சியஸா நீங்க இருக்கும்போது அப்போ ரிலீஸ் ஆயிடும்.
இந்த நம்ம மனுஷன் நம்ம பிரெயின்ல மட்டும் இல்ல, அனிமல் சாரி பிளான்ட் கிங்டம்ல அமேசான் ஃபாரஸ்ட்ல ஐவாஸ்கான்ற ஒரு செடி இருக்கு. அந்த செடியில கூட பயங்கரமா டி டிஎம்டி என்ற கெமிக்கல் கிடைக்கும். ஸோ அது வந்து சில பேர் ஸ்பிரிச்சுவல் செரமனி மாதிரி அங்கே ஒரு சர்டன் ரிட்ரீட்ஸ் நடக்கும் சவுத் அமெரிக்கால. நிறைய பேருக்கு சில பேருக்கு தேர்டை எப்படி ஓப்பன் பண்றது தெரியாம அவங்க என்ன பண்ணுவாங்க, சைக்கோடெலிக் ட்ரக் எடுத்துருவாங்க, லேப்ல ப்ரிப்பேர் பண்ண. அதே மாதிரி நேச்சுரலாவே ஒரு பிளான்ட்ல அமேசான் ஃபாரஸ்ட்ல கிடைக்கும் ஐவாஸ்கன்ற ஒரு பிளான்ட்ல, அதுல கூட டிஎம்டி என்ற கெமிக்கல் ரிலீஸ். அது வேற, அது இப்போ நம்ம பேச வேண்டாம், அது வேற சப்ஜெக்ட், சாப்டர் சப்ஜெக்ட் வேற. ஸோ எப்போ அந்த டிஎம்டி என்ற கெமிக்கல் நம்ம பிரெயின்ல ரிலீஸ் ஆகுமோ அப்போ வந்து நம்மளுக்கு ஆஸ்ட்ரல் இந்த தேர்ட் ஐ மூலமா நீங்க பார்க்கலாம். That is called television. Third eye மூலமா நீங்க பேசலாம், புரிஞ்சுக்கலாம். That is called telepathy, டெலம்பத்தின்னு சொல்லுவாங்க. டெலிபதி, டெலம்பத்தின்னு சொல்லுவாங்க. ஸோ ரெண்டாவது இந்த தேர்ட் ஐ மூலமா நீங்க டச் பண்ணலாம். தேர்ட் ஐ மூலமா நீங்க ஒரு ஆப்ஜெக்ட்னு மூவ் பண்ணலாம். ஆஹ் அது வந்து டெலிகைனசிஸ் சொல்லுவாங்க. இன்னொரு தேர்ட் ஐ மூலமா எங்கேயோ இருக்கிற பொருள் நீங்க நீங்க இங்க கொண்டு வந்துடலாம். இங்கே உடம்பு நீங்க இங்கேயே இருந்துட்டு எங்கேயோ ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற பொருள் கூட நீங்க கையில எடுத்துட்டு இங்க வந்துடலாம். அது கால் டெலிபோர்டேஷன் சொல்லுவாங்க. அந்த சக்தி இந்த நம்ம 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 கிட்ட பிறந்ததுல இருந்து இருக்கிற அந்த தேர்ட் ஐக்கு இருக்கு. அது நம்ம ஆக்டிவேட் பண்ணணும். Meditation பண்ணா தானா ஆக்டிவேட் ஆகும். அது அந்த பவர்ஸ்க்காக நம்ம ஒண்ணுமே ஆக்டிவேட் பண்ண தேவையில்லை. Meditation பண்ணா அது தானா ஆட்டோமேட்டிக்கா நடக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா தெரியும். வந்து எப்போ அந்த கெமிக்கல் டெலி டெலிவிஷன்ல டெலிபோர்டேஷன்ல சாரி அந்த டெலிவிஷன்ல டெலிபதியில அந்த டிஎம்டி கெமிக்கல்னால இதெல்லாம் நடக்குமோ அப்போ வந்து இந்த கண்ணால நீங்க பார்க்க முடியாத சில விஷயங்கள் வந்து இந்த தேர்ட் ஐ மூலமா நீங்க பார்க்கலாம். குவாண்டம் ஃபீல்ட்ல ஸ்பெக்ட்ரம் ஆஃப் லைட்ல சாரி ஸ்பெக்ட்ரம் ஆஃப் லைட்ல ரெண்டு விதம் இருக்கும். ஒன்னு வந்து விசிபிள் லைட், ரெண்டாவது இன்விசிபிள் லைட். விசிபிள் லைட்னா இந்த ரெண்டு கண்ணுக்கு உங்களுக்கு தெரியுது. இந்த ரெண்டு கண்ணுக்கு என்னென்ன கலர்ஸ் தெரியும்னு பாத்தீங்கன்னா ஒரு ரெயின்போ கலர்ஸ் தெரியும், செவன் கலர்ஸ் ரெயின்போ கலர்ஸ் தெரியும். இன்விசிபிள் லைட்னா என்னதுன்னா எக்ஸ்ரே, காமா ரே, அப்புறம் ரேடியோ வேவ்ஸு, அப்புறம் இந்த மாதிரி நம்மளுக்கு ரெண்டு ஒரு நாலஞ்சு பேர் தான் தெரியும் இந்த மாதிரி ரேஸ். தெரியாத விஷயம் எவ்வளவோ இருக்கு, சயின்ஸுக்கு இன்னும் தெரியாத விஷயம் இன்னும் இன்னும் எவ்வளவோ இருக்கு. அது எல்லாமே வந்து இந்த தேர்ட் ஐ மூலமா நீங்க பார்க்கலாம். ஒரு ரேடியோ டிரான்ஸ்மீட்டர்ல உங்களுக்கு எந்த சேனல் வேணுமோ அந்த சேனலுக்கு டியூன் பண்ணும்போது, for example ninety eight point three எஃப்எம்ல ஒரு ரேடியோ மிர்ச்சி சாங்ஸ் வந்துட்டு இருக்கு. நீங்க அந்த நைன்டி எயிட் பாயிண்ட் த்ரீ எஃப்எம்க்கு உங்க ரேடியோ டியூன் பண்ணும்போது அந்த சேனல்ல அந்த ஃப்ரீக்வன்சில இருக்கிற இன்ஃபர்மேஷன் நீங்க ரேடியோ மூலமா நீங்க ஆக்சஸ் பண்ணலாம் இல்லையா? அதே மாதிரி இந்த தேர்ட் ஐ மூலமா எந்த ஃப்ரீக்வன்சி வேணாலும் நீங்க டியூன் பண்ணிட்டு அந்த ஃப்ரீக்வன்சில என்ன சமாச்சாரம் இருக்கோ அது நீங்க எல்லாம் அது நீங்க ஆக்சஸ் பண்ண முடியும். இந்த மாதிரி தேர்ட் ஐ ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் தான் டார்கம் சரேடரன் என்ற மாஸ்டர் அவங்க வந்து இந்த யூனிவர்ஸ்ல இன்டியூஷனல் வேர்ல்ட்ல இருக்கிற ஒரு அற்புதமான ஆத்ம ஞானத்துக்கு சம்பந்தப்பட்ட எவ்வளவோ பெரிய லைப்ரரி இருக்கு. அதுல போய் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் உள்ள போய் வந்ததுனால அவரு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேஜ் ஒரு புக் எழுதிருக்காரு. ஸோ அவ்வளோ நாலேஜ் நம்ம வந்து ஃப்ரீயா ஆக்சஸ் பண்ணலாம், ஃப்ரீயா கிடைக்குது எல்லாம். எதனாலதான் இந்த தேர்ட் ஐ மூலமா தான். நீங்க நிறைய புக்ஸ் படிச்சாலும் படிக்காம இருந்தாலும் இந்த தேர்ட் ஐ மட்டும் நீங்க ஆக்டிவேட் பண்ணீங்கன்னா உலகத்துல இருக்க, உலகம் இல்லை, இந்த இந்த என்டையர் யூனிவர்ஸ்ல இருக்கிற யூனிவர்சல் நாலேஜ் எல்லாம் ஆக்சஸ் பண்ற அளவுக்கு நம்ம கெப்பாசிட்டி நம்ம தேர்ட் ஐக்கு இருக்கு. அது எல்லாருக்குமே இருக்கு. நீங்க வெஜிடேரியனா இருந்தாலும் நான் வெஜிடேரியனா இருந்தாலும், நீங்க பூஜை பண்ணாலும் பண்ணாம இருந்தாலும், நீங்க Meditation பண்ணாலும் பண்ணாம இருந்தாலும் எல்லாருக்குமே. ஆனா Meditation பண்ணதுனால அது